திருச்சிற்றம்பலம். சித்தாந்த சாதன கட்டளை என்று ஒரு நூல். இக்கட்டளை நூல் இயற்றியவர் அறுபான் மும்மை நாயன்மார்களில் ஒருவராகிய வாயிலார் நாயனார் பரம்பரையில் வந்தவரும் சுத்தாத்வித சித்தாந்த வைதிக சைவ பிரவர்த்தகாச்சாரியாரும் மதுரை தமிழ்ச்சங்கத்து வித்வான்களில் ஒருவரும் சென்னை மெய்கண்ட சந்தான சபை அக்ராசனாதிபதியுமாகிய சித்தாந்த சரபம் அஷ்டாவதானம் பூவை கல்யாண சுந்தரர் அவர்கள். இந்த சித்தாந்த சாதன கட்டளை என்ற நூலிலே சாதனசங்கிரகம் என்று ஒரு பகுதி. முதலாவது சாதனம் சரியையில் சரியை, அது திருக்கோயிலில் அலகிடல் மெழுகல் முதலியன. சரியையில் கிரியை என்பது ஒரு மூர்த்தியை வழிபடுதல். சரியையில் யோகம் என்பது நெஞ்சின்கண் முதல்வனை தியானம் செய்தல். சரியையில் ஞானம் என்பது தியான பாவனையின் உரைப்பினால் ஓர் அனுபவ உணர்வு நிகழ்தல். இரண்டாவது சாதனம் என்பது கிரியை. கிரியையில் சரியை என்பது பூஜைக்கு வேண்டப்படும் உபகரணங்கள் எல்லாம் செய்து கோடல். கிரியையில் கிரியை என்பது ஆகமத்தால் விதித்தவாறே ஐவகை சுத்தி முன்னாக செய்யும் பூஜனை. கிரியையில் யோகம் என்பது அகத்தே பூஜை ஹோமம் தியானம் மூன்றற்கு மூவிடம் வகித்து கொண்டு செய்யப்படும் அந்தர்யாகம். கிரியையில் ஞானம் என்பது அந்தர்யாக உரைப்பின் கண் நிகழும் ஓர் அனுபவ உணர்வு. மூன்றாவது சாதனம் யோகம். யோகத்தில் சரியை என்பது இயமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் என்ற நான்கும். யோகத்தில் கிரியை என்பது பிரத்யாகாரமும் தாரணையும். யோகத்தில் யோகம் என்பது தியானம். யோகத்தில் ஞானம் என்பது சமாதி. நான்காவது சாதனம் ஞானம். ஞானத்தில் சரியை என்பது கேட்டல். ஞானத்தில் கிரியை என்பது சிந்தித்தல். ஞானத்தில் யோகம் என்பது தெளிதல். ஞானத்தில் ஞானம் என்பது நிஷ்டை கூடுதல். அதுவே அத்துவித நிலை. திருச்சிற்றம்பலம்.